இன்று லிபாபா இன்ஃபோவில் நாங்கள் வானத்தின் வேகமான, கூர்மையான மற்றும் சிறந்த வேட்டைக்காரர்களான இராச்சாளிகளின் அற்புதமான மற்றும் அறியப்படாத உலகத்திற்குள் மூழ்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்படாத மனதை கவரும் உண்மைகளுக்கு இன்னும் தாமதிக்காதீர்கள். ஒன்று. பூமியில் வேகமான விலங்கு இராசாளிகள், குறிப்பாக பெரெக்ரைன் இராசாளி, மணிக்கு இருநூற்று நாற்பது மைல்களுக்கு மேல் வேகத்தில் டைவ் செய்ய முடியும். அவை கிரகத்தின் வேகமான விலங்குகளாகின்றன. இரண்டு. சிறப்பு நாசி பாஃபிள்ஸ். இராசாளிகள் பாஃபிள்ஸ் எனப்படும் அவற்றின் நாசிக்குள் சிறிய கூம்பு வடிவ அமைப்புகளை கொண்டுள்ளன. இவை நம்ப முடியாத வேகத்தில் டைவ் செய்யும்போது காற்று அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. மூன்று. மனிதர்களை விட பார்வை எட்டு மடங்கு சிறந்தது. ஒரு இராச்சாளியின் பார்வை மனிதனை விட சுமார் எட்டு மடங்கு கூர்மையானது. மைல்கள் தொலைவில் இருந்து சிறிய இரையை கண்டுபிடிக்க அனுமதிக்கிறது. நான்கு. தனித்துவமான வேட்டை பாணி. இராச்சாளிகள் இரையைத் துரத்தி கிழக்கே செல்லாது. அவை உயரமாக உயர்ந்து பின்னர் காற்றில் இரையைப் பிடிக்க ஸ்டூப் எனப்படும் சக்தி வாய்ந்த டைவ் மூலம் கீழே குதிக்கின்றன. ஐந்து. உள்ளமைக்கப்பட்ட சன்கிளாஸ்கள். இராச்சாளிகளுக்கு நெக்டிடேட்டிங் சவ்வு எனப்படும் மூன்றாவது கண்ணிமை உள்ளது. இது இயற்கையான சன்கிளாஸ்களையும் போல செயல்படுகிறது. அவற்றின் கண்களை பாதுகாக்கிறது மற்றும் வேகமான விமானங்களின் போது பார்வையை தெளிவாக வைத்திருக்கிறது. ஆறு. அனைத்து ஈராச்சாளிகளும் பெரியவை அல்ல. மிகச்சிறிய இராச்சாளி அமெரிக்கன் கெஸ்ட்ரல், ஒரு ராபினின் அளவு சுமார் எட்டு அங்குல உயரம் மட்டுமே. ஏழு. மர்மமான இடம்பெயர்வுகள். சில இராச்சாளிகள் ஆயிரக்கணக்கான மைல்கள் இடம்பெயர்கின்றன. உதாரணமாக அமுர் இராச்சாளி ஆசியாவிலிருந்து ஆப்பிரிக்காவிற்கு பயணிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பதினான்காயிரம் மைல்களுக்கு மேலாக பயணிக்கிறது. எட்டு. கூர்மையான கொக்குத் தழுவல்கள். இராச்சாளிகள் தங்கள் கொக்குகளில் டோமியல் பல் என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு உச்சநிலையைக் கொண்டுள்ளன. இது இரையின் முதுகெலும்புகளை உடனடியாக துண்டிக்க உதவுகிறது. ஒன்பது. மனிதர்கள் மற்றும் இராசாளிகள் பண்டைய கூட்டாளிகள். பண்டைய மெசபடோமியாவில் தொடங்கி நான்காயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இராசாளிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பத்து. சக்தியின் சின்னம். பண்டைய எகிப்தில் இராசாளித்தலை கொண்ட கடவுள் ஹோரஸ் பாதுகாப்பு, அரசாட்சி மற்றும் வானத்தை குறிக்கிறது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.